முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கல்வியையும் மருத்துவத்தையும் இரு கண்களாக நினைத்து ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அமைச்சர் எ வ வேலு தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி பாவந்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள ரிஷிவந்தியம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் எ வ வேலு, கோவி செழியன், நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன், சட்டமன்ற உறுப்பினர்கள் வசந்தம் கார்த்திகேயன், உதயசூரியன், முபேகிரி, கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் ஏராளமானோர் பங்கேற்றனர். இந்த பட்டமளிப்பு விழாவில் பேசிய அமைச்சர் எ வ வேலு, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கல்வியையும் மருத்துவத்தையும் இரு கண்களாக நினைத்து ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார்.
நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி ஏற்பட வேண்டும், தெளிவு ஏற்பட வேண்டும், மக்கள் பண்பாட்டோடு வளர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கல்வி முக்கியம். அதனால்தான் முதலமைச்சர் சொல்லுகிறார், ஒரு கண் என்னுடைய கல்வித்துறை, இன்னொன்று மக்கள் நல்வாழ்வுத்துறை என்று சொல்லுகிறார். ஆனால் தான் இந்த கல்வித்துறையில மேலும் மேலும் வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக இந்த ஆட்சியில பல்வேறு திட்டங்களை இந்த கல்வித்துறைக்காக கோடிக்கணக்கான ரூபாயை இன்றைக்கு ஆண்டுக்கு ஒரு முறை நிதி அறிக்கையில அவர் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.